நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் கடந்த ஒரு வார காலமாக பெய்த தொடர் கனமழையால் மயான சாலையில் மழைநீர் தேங்கியதால் இறுதி ஊர்வலம் எடுத்துச் செல்லும் வாகனத்தில் சடலத்தை எடுத்துச் செல்ல முடியாததால் குடும்பத்தினர் பாடை கட்டி தூக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. பஞ்சநதிகுளம் நடுச்சேத்தி கூழைதேவன்காடு வடக்கு பகுதியில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். கூழைதேவன்காடு வடக்கு பகுதியைச் சேர்ந்தவர் வெற்றிச்செல்வி உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது சடலத்தை இறுதி ஊர்வலம் எடுத்துச் செல்லும் வாகனம் மூலமாக அந்த சாலையில் மழைநீர் உள்ளதாலும் ஆங்காங்கே உடைப்புகள் ஏற்பட்டதாலும் அந்த சாலையில் கொண்டு செல்ல முடியாததால் பாடை கட்டி தூக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. அந்த மண் சாலையில் மழைநீர் தேங்கி உடைப்பு ஏற்பட்டுள்ளது. ஆகையால் இறுதி ஊர்வல வாகனத்தால் கொண்டு செல்ல முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதால் பாடை கட்டி தூக்கிச் செல்கின்றனர். இதற்கு தற்போது ஆட்கள் இல்லை எனவும் தெரிவிக்கின்றனர். மேலும் அந்த சாலையானது இருளன் கோவில் அருகில் அமைந்துள்ள மயானத்திற்கு எடுத்துச் செல்ல 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு செல்ல வேண்டிய நிலைமை உள்ளது. தற்பொழுது பெய்து வரும் தொடர் கனமழையால் அந்த சாலை முழுவதும் புற்கள் மண்டி கிடப்பதால் பாம்பு உள்ளிட்ட விஷ ஜந்துக்கள் இருக்கக்கூடும் எனவும் அச்சத்துடனேயே இறந்தவர் உடலை தூக்கிச் செல்கின்றனர். மயானத்திற்கு செல்லும் மண் சாலை வடிகால் வாய்க்காலுடனும் சேரும் சகதியும் மேலும் புற்கள் மண்டி கிடப்பதாலும் மழைநீரில் சடலத்தை சுமார் 1 கிலோமீட்டர் சிரமப்பட்டு தோளில் சுமந்து சென்றனர். பின்பு அங்கு உள்ள சுடுகாட்டில் வெற்றிச்செல்வியின் உடல் தகனம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மழைக்காலங்களில் சடலத்தை தண்ணீரில் தோளில் சுமந்து சென்று தகனம் செய்ய வேண்டியுள்ளது. எனவே இந்த மயானத்திற்கு செல்லும் சாலையை மேம்படுத்தி அமைத்து தர வேண்டும் என பலமுறை அரசுக்கு கோரிக்கை மனு கொடுத்து உள்ளனர். ஆனால் இதுவரை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே அரசு விரைந்து மயானத்திற்கு செல்லும் சாலை வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என பொதுமக்கள் ஸ்டாலின் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.